கருணாநிதியின் வைர விழா நிகழ்ச்சியை விமர்சித்த பொன்.ராதாகிருஷ்ணன் நாவடக்கத்துடன் இருக்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தா.பாண்டியன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகம் கடந்த மூன்று ஆண்டுகளாக மழை, புயல் என இயற்கையால் பாதிக்கப்பட்டதாகவும் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தமிழகம் குறிவைத்து தாக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மாடுகளை பாதுகாப்பதாக மத்திய அரசு வேஷம் போடுவதாகவும் தா.பாண்டியன் குற்றம் சாட்டினார்.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தபோதே சொந்த ஊரிலே காமராஜர் தோல்வியை சந்தித்திருக்கிறார். ஏன் இவர்களை எல்லாம் வளர்த்த அறிஞர் அண்ணாவே காஞ்சிபுரத்திலே ஒரு முறை தோல்வியை சந்தித்திருக்கிறார். எங்கள் கட்சியின் மாபெரும் தலைவர்களும் எல்லோருமே தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். நானே பல முறை சந்தித்திருக்கிறேன். வெற்றி பெற்றதுதான் ரொம்ப ஆச்சரியம். எனவே இந்த வரலாறு தான் அரசியலில் இருக்கிற போது ஒரு தடவை கூட தோற்காமல் தொடர்ந்து ஒரு புதிய சாதனை புரிந்தவர் கருணாநிதி என்றால் பொன்.ராதாகிருஷ்ணன் கொஞ்சம் நாவடக்கத்தோடு அதையாவது ஒப்புக்கொள்ள வேண்டும்.